இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஈரானில் இதுவரை 639 பேர் உயிரிழந்துள்ளனர். 2000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்கள், எண்ணெய் வயல்களும் அழிந்துள்ளன என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கடந்த 13ஆம் திகதி அதிகாலை ஈரான் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளிடையே 7வது நாளாக நேற்றும் போர் நீடித்தது. கடந்த 7 நாட்களில் ஈரான் தலைநகர் டெஹ்ரான் உட்பட அந்த நாட்டின் 1100 இடங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. குறிப்பாக ஈரானின் அணுசக்தி தளங்கள், ஆயுத உற்பத்தி ஆலைகள், எண்ணெய் வயல்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. இதில் ஈரானின் 20 அணுசக்தி தளங்கள், 16 எண்ணெய் வயல்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானின் போர்டோ நகரில் மலைக்கு கீழே சுமார் 90 மீட்டர் ஆழத்தில் அந்த நாட்டின் மிக முக்கிய அணுசக்தி தளம் செயல்படுகிறது. இந்த தளம் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. ஆனால் ஈரானின் பதிலடியால் அதனை அழிக்க முடியவில்லை. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரான் ராணுவத்தின் 11 சிரேஷ்ட தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் முழுவதும் 154 ராணுவ வீரர்கள் உட்பட 639 பேர் உயிரிழந்துள்ளனர். 2000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். தலைநகர் டெஹ்ரான் வெறிச்சோடி காணப்படுவதாக கூறப்படுகின்றது. பெரும்பாலான மக்கள் தலைநகரை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். டெஹ்ரானில் உள்ள ராணுவ தலைமையகங்கள், அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள எண்ணெய் வயல்கள் தீப்பிடித்து எரிகின்றன. இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் பெரும்பாலும் தலைநகர் டெஹ்ரானை குறிவைத்தே தாக்குதலை நடத்தி வருகின்றன. ராணுவ ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதே நேரம் ஈரான் ராணுவ தரப்பில் இஸ்ரேலை குறிவைத்து இதுவரை 400 ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. மேலும் 1000 ட்ரோன்கள் மூலமும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் டெல் அவீவ் உட்பட பல்வேறு பகுதிகளை குறிவைத்து ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த 7 நாட்களில் இஸ்ரேல் முழுவதும் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் அனைத்து வீடுகளிலும் பங்கர் ரூம் என்ற பதுங்கு அறைகள் உள்ளன. ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழையும் போது அபாய ஒலி எழுப்பப்படுகிறது. அப்போது பொதுமக்கள் பதுங்கு அறைகளில் தஞ்சமடைகின்றனர். இதனால் இஸ்ரேலில் உயிரிழப்பு குறைவாக இருக்கிறது என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் உள்ள ராணுவ முகாம்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஈரான் ராணுவ ஏவுகணை தாக்குதல்களில் மிக கடுமையாக சேதமடைந்துள்ளன. இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பின் தலைமை அலுவலகம் தகர்க்கப்பட்டுள்ளது.
மேலும் ஈரானுக்கு ஆதரவாக ஏமனின் ஹவுதி அமைப்பினர், லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர், காசாவின் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலை குறிவைத்து தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இதனால் இஸ்ரேல் பலமுனை தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கிறது.